யாத்திரி எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு செய்யுள் இருக்கும், ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க. அம்மாவோட உள்ளம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கான செய்யுளா இருக்கும் அது. தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போம் சின்னதொரு கடுகு போல் உள்ளம் கொண்டோம் பெறுவோர்க்கும் பயனற்ற சிறிய வீணன். தான் வீடு தான் வாசல் அப்படின்றது வந்து ரொம்ப சின்ன உள்ளம் கொண்டவன். கனகனா என் சிற்றூர் என்போன் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம். இப்படி இந்த உள்ளங்களோட சைஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிட்டே போகும். ஆஹ் கடைசியா வந்து மாம்பிஞ்சு உள்ளம் அப்படிங்கிறது தன்னோட ஊர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான இதா இருக்கும். கடைசியா அந்த லைன் வந்து எப்படி முடியும்னு கேட்டீங்கன்னா, தூய உள்ளம் அன்புள்ளம் பெரிய உள்ளம் தொல்லுலக மக்களெல்லாம் ஒன்றே எனும் தாயுள்ளம் தனிரன்றோ இன்பம் அங்கே சண்டை இல்லை தன்னலம் தான் தீர்ந்ததாவே. யாத்திரி அப்படிப்பட்ட ஒரு ஆள். அவர் அந்த உலகத்துல யாரு என்ன சொல்யூஷன் போய் யாரு என்ன பயிர் போய் வச்சீங்கன்னாலும் அவரால் முடிஞ்ச சொல்யூஷன். சரி, முக்கியமா தாய்க்குலங்கள் ஆஹ் தெரியலன்னா தெரியல எனக்கு இதுல அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ இதெல்லாம் வந்து யாத்திரியை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுக்கான காரணம். இப்ப நிறைய பாருங்க, அருணாச்சலா சொல்லிதான் மருத்துவர் பேசுற மாதிரி பேசாத, கேள்வி பதில் தான் நீ நடத்தணும் அப்படின்னு சொன்னான். சரி, நம்ம மைக் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், யார் கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இருபது நிமிஷம் நடந்து சொன்னார் அப்படி நான் கேள்வியை வந்து சுத்திக்கிறேன். ஓ என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா காலங்கள்லையும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஆளா இருக்கு. ரொம்ப ஜாலியா தான் இருக்குது. கவிதை எழுதுறவெல்லாம் வந்து அந்த நேரங்கள்ல யாராவது சொன்னா கதையா தான் இருக்கும். ஒருத்தர் வந்து பேய் படம் சொல்லியிருப்பான், அதை பத்தி திருப்பி எழுதிருப்பாரு. ஒருத்தன் லவ் ஃபெயிலியர் பத்தி பேசியிருப்பான், அதை பத்தி திருப்பி எழுதியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் கேள்வி மறந்துருச்சு. என்ன கேட்டீங்க கடைசியா?
கேட்கல.
இல்ல ஏதோ ஏதோ
சொன்னேன், நான் கருத்தா சொன்னேன்.
கருத்தா சொன்னீங்க. நான் வந்து என்னமோ ஒன்று கேட்டீங்க, எனக்கு ம- மறந்து போச்சு, நான் எழுதுக்கு போனது. So that's fine. So இந்த மாதிரி ரொம்ப ஜாலியான ஒரு ஆள். என்ன என்ன பிரச்சனையை பேசுனீங்கன்னா கூட நிகழ்காலத்துல அதை வந்து ரொம்ப அழகா பொருத்தி எப்படி சொல்லுவேன். நான் வந்து ஒரு தடவை என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டும் நானும், என் ஃப்ரெண்ட் ரொம்ப அவசரமா என்கிட்ட வந்தான். என்ன அப்படின்னு கேட்டோடனே, நானே யாரும் ஓடி போக போறோம் மாப்பிள்ள அப்படின்னு. சரி போயிட்டு வா அப்படின்னு. ஏன்னா அதுக்கு தான் நான் தான் வீட்டுல கல்யாணம் முடிச்சாரு. அதனால என்ன பண்ண என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படின்னு வந்தா நான் சொன்னேன், அவன் வந்தாதான் ஓட முடியும், நீ என்ன முடிவு பண்ணீங்க? இல்லை வரேன்னு சொல்லிட்டா நான் நாளை காலையில திங்கக்கிழமை ஒன்பது மணிக்கு பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டு நம்ம வந்து போயிடலாம்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம அருப்புக்கோட்டையில இருக்கோம், எல்லாரும் வடக்கு நோக்கி தேடுவாங்க, மதுரை நோக்கி போயிடும்னு சொல்லி. நம்ம தெற்கு பக்கமா ராம ராமேஸ்வரத்துக்கு போய் ரெண்டு நாள் இருந்துட்டு எல்லாருமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுல சொல்லிக்கலாம். ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு காலைல அவன் வந்து எனக்கு தெளிவா சொல்லிட்டான், ஒன்பது மணிக்கு வர சொல்லிட்டான்னு.
லேட் ஆச்சுன்னா ஒன்பது வரைக்கும் பார்க்க சொன்னா பத்து மணிக்கு கால் பண்ணிடு, தைரியமா கால் பண்ணிடு, நான் வந்து வந்துடுவேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஒன்பது மணிக்கு வெயிட் பண்றோம், ஒன்பதரை ஆகுது, ஒன்பது கால் ஆகுது, பொண்ணை காணும். இவனை நானும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு உட்காந்து மூஞ்சி ஓடிடுச்சு. சரி ரைட் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு பொண்ணுக்கு ஃபோன் பண்றோம். ஏன்னா பேச சொல்றேன். பேச சொன்ன உடனே பொண்ணோட அம்மா எடுக்கிறாங்க. அந்த அம்மா எடுத்த உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா அப்படின்னாங்க. இல்லை இந்த மாதிரி இவன் பேசணும் உங்ககிட்ட அப்படின்னு, சரி கொடுங்க அப்படின்னா சொன்னோடனே ஆண்டி இந்த மாதிரி ஸ்வேதா இருக்காங்களா அப்படின்னு கேட்டோடனே நீங்க ஏன் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து அவங்க ஃப்ரெண்டு அப்படின்னு. என்ன தம்பி ஃப்ரெண்டுங்கிறீங்க, எனக்கு கல்யாணத்துக்கு ஏன் வரல? இல்லை எனக்கு கல்யாணத்துக்கு ஏன் வரல, லவ் இதெல்லாம். ஆமா தம்பி போன வருஷம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாங்க, நாளைக்கு இருந்து போடுவாங்க, கூப்பிட்டு போவாங்களே அப்படின்னு. டேய் உன்னை கழட்டி விடுறது பிளான் பண்ணிக்கிறான், ஏன்னா போய் பஸ் ஸ்டாண்ட் வந்து தேவையா போய் நிற்கிற அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நான் அவரும் போன் பண்ணி பேசிட்டு சிரிச்சு கிடப்போம். அது ரொம்ப நெருக்கமான ஒரு ஆள். எல்லா காலங்களையும் யாத்திரையோட கவிதை வந்து தொடர்ச்சியா ஒண்ணுதான் சொல்லுது. அது நம்மளோட வர்றதுக்கு அவங்க கிட்ட ஒரு காரணம் வந்தது, அதனால நம்மளை விட்டு போறதுக்கு அவங்க கிட்ட ஒரு காரணம் இருந்தது. போனாங்கன்னா அதுதான் காரணம், கேட்கக்கூடாது. நல்லா நல்லபடியா போயிட்டு வரட்டும், ஆஹ் எதுவும் அவங்கள வந்து சபிக்க வேண்டாம், திட்ட வேண்டாம், அவங்க லைஃப் அவங்க வாழட்டும், நம்ம கூட இந்த நாட்கள் வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். நம்ம எல்லாம் குடிக்கிறதுக்கே அவங்க கிட்ட ஒரு காரணம் இருந்தது பெரிய விஷயம். குடிக்காம போது நம்மகிட்ட யாருக்காவது நீங்க ஒண்ணும் கிடைக்காது அப்படின்றது. ஸோ அப்படித்தான் வந்து யாத்திரி வந்து மனுஷங்களே அப்ரோச் பண்ணுவார். அவரு ஆண்கள் பெண்கள் எல்லாம் பிரிச்சு எனக்கு தெரிஞ்சு அப்ரோச் பண்ண மாதிரி தெரியல இந்த விஷயங்கள்ல. ஆஹ் உண்மையில எங்க யாருக்கு யாத்திரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, மனசு நிறைய காதல் வச்சுப்பாங்க, பிரகடனப்படுத்த முடியாது அந்த காதல் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காதலோட ஆஹ் ரொம்ப சிறப்பான விஷயமே நான் என்ன லவ் பண்றேன், எனக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு போய் ஒரு சபையில சொல்லக்கூடிய இடத்துல இருக்கும் அந்த காதல். அப்படி இல்லாதவங்களை வந்து நம்ம ரொம்ப கேலி கிண்டலமா பார்ப்போம். அது நிறைய பேர் வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அப்படி முன்னாடி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதை விட என்ன ஆகி போச்சுன்னா, ஜிம்மில் வாக்கிங் போயிட்டு இருந்தேன். வாக்கிங் போயிட்டு இருந்தோடனே பக்கத்து ட்ரெட்மில்ல வந்து ஒரு லேடி வந்து ஏறினாங்க. ஏறினவங்க கொஞ்ச நேரம் அப்படி பேசினாங்க, நல்லா இருக்கீங்க, இப்போ எத்தனை நாள் ஜிம் போறீங்க, என்ன வரும் அப்படின்னு கேட்டுருந்தாங்க. சரி பேசிட்டு இருந்தேன். நான் இறங்க போனேன். சரி டைம் முடிஞ்சு சொல்லி, இல்லை இன்னும் டென் மினிட்ஸ் நடக்கலாமே அப்படின்னாங்க. சரி ஓகே இந்த அம்மா ஏதோ சொல்றாங்க நடப்போம் அப்படின்னு கொஞ்ச நேரம் நடந்து நடந்தவொடனே இப்போ இறங்கிட்டாங்க அப்படின்னு. என்ன இறங்கிறா சொல்றீங்க, சொல்றாங்க அப்படின்ட்டு. என்னங்க இல்லை அவர் வந்துட்டாரு, நானும் வரும் இப்போ ஃபோன் பண்ணி பேசினா வேற தெரியும், ட்ரெட்மில் நடந்துட்டே பேசணும்னா யாரு அவர் ஏன் லேட்டா வர்றாரு அப்படின்னு. வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டுருவாரு, அதான் லேட்டா வர்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து நார்மலா ஓகே, யாரும் ஒரு பிரகடனப்படுத்த முடியாத காதல். அதனால அவங்க வந்து ஆஹ் அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல சந்தோஷமா இருந்துக்கிறாங்க அப்படின்னு. ஸோ இப்படி எல்லா மக்களுக்குமான ரொம்ப இலகுவான ஆஹ் வழியா யாத்திரையோட கவிதை இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதைகள் ஆஹ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ வந்ததும் நிரம்பிவிடும் அழகிற்கு மிகச்சிறியது இந்த உலகம். இந்த வாழ்வே நம்மை சிரிக்க வைத்தவர்களை அவனால் இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு கவிதையை கோட் பண்ணிட்டாங்க, இருந்தா கூட நான் திரும்ப சொல்றேன். தேவையெனில் வருவாள், இல்லையெனில் காணாது போய்விடுவாள், இவளையா காதலிக்கிறாய், ஆம் எனக்கு இந்த வாழ்வே அவள் வந்து போகும் வனமாக இருக்கத்தான் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஸோ இந்த மாதிரியான கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இப்போ அடுத்ததா வந்து இந்த அருண் கை காட்டிட்டதுனால நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷனுக்கு போயிடும். ஓகே, யாத்திரி கிட்ட உங்க நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எது வேணாலும் இருக்கலாம், தாராளமா கேளுங்க.